மன்னவனூர்லேருந்து நாங்கள் ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது ரோடு ஒரு சைடு ஃபுல்லாமே வந்து கேரட் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க சாக்கில். சரி, எங்கேருந்து தான் அந்த கேரட் வழியுதுன்னு கேட்போன்னு சொல்லிட்டு நானும் இறங்கி போய் அவங்கக்கிட்ட கேட்டேன், அண்ணா இதெல்லாம் எங்கேருந்து கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மன்னவனூர் தாண்டி மேலே ஒரு இடத்துல வந்து ஒரு கிராமம் பேர் சொன்னாங்க, எனக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஆறு வந்து போகிற இடத்துல இடம் வந்து தண்ணி வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஈ ஈஸியாக இருக்கும். நிறைய இடத்துல நிறைய பேர் வாஷ் பண்ணுவாங்க. நாங்கள் ரெகுலராக இங்கே இறங்கி வந்து டெம்போவை இறக்கி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமேல் வந்து பசங்க வந்து நூடுல்ஸ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு நூடுல்ஸ் எவ்வளோன்னு கேட்டால் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நான் கூட இந்த சைனீஸ் ரெசிபி மாதிரி நூடுல்ஸ்லாம் வேக வச்சு பண்ணி கொடுப்பாங்கன்னு பார்த்தா பன்னெண்டு ரூபா மேகி பாக்கெட் வாங்கி அதில் ஒரே ஒரு எக்கு மட்டும் போட்டு இதுதான் எக் நூடுல்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு அங்கே வேணான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெட் ஆம்லெட் கடைக்கு வந்தோம். அங்கே வந்து பரவாயில்ல, எக் நூடுல்ஸ் எக் மேகி வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. சரி இங்கே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஃபைனலாக கொடைக்கானலை விட்டு நாங்கள் இறங்கிட்டு பழனி பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ரூம் இருக்குது இல்லையா, ஸோ அங்கே புக் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். இது வந்து செகண்ட் டைம் நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணுறோம். ரூம் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். தனியாக ப்ரைவேட்டாக இருக்கிறத விட அந்த ரூமில் எல்லா வசதியுமே நமக்கு ஏசி நான் ஏசி எல்லாமே இருக்குது. ஸோ சாமி கும்பிட்ற மேலே பழனிக்கு போகும்போது மொபைல் வந்து not allowed. So அழகாக வந்து மொபைல் எல்லாத்தையும் கீழே கொடுத்துட்டு மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு போகும்போது ட்ரெயினில் போயிட்டு ரிட்டன் வரும்போது நடந்து வந்துட்டு வீட்டுக்கு போகிற வழியில் கொய்யாக்காய் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.